அஸ்ஸலாமு அலைக்கும் உறவுகளே. குடும்பமே சேர்ந்து ஒரு குழந்தைக்கு சாப்பாடு ஊட்டுறவங்க யாராவது இங்கே இருந்தாங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை டேக் பண்ணுங்க. நிறைய பேரை நான் பார்த்துருக்கேன். ஒருத்தவங்க மடியில் குழந்தைய வச்சுருப்பாங்க, சாப்பாடு ஒருத்தவங்க கையில் வச்சுருப்பாங்க, தண்ணி ஒருத்தவங்க கையில் வச்சுருப்பாங்க, விளையாட்டு காட்டுறதுக்கு ஒருத்தவங்க இருப்பாங்க. இப்படி சாப்பாடு ஊட்டுவாங்க. இன்னும் சில பேர் அவங்க போகிற இடத்துக்கெல்லாம் போய் போய் ஓடி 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 சாப்பாடு ஊட்டுவாங்க. ஆனால் குழந்தைகளை நம்ம எடுத்துக்கிட்டோம்னா 1.5 வயசுக்கு மேலேயே அவங்களா எடுத்து சாப்பிடக்கூடிய நிலைமைக்கு அவங்க வந்துடுவாங்க. அந்த டைமில் நம்ம என்ன பண்ணணும்னா அவங்கள உட்கார வச்சு ஒரு இடத்துல சாப்பாடு தட்டில் போட்டு கொடுத்து சாப்பிடுங்க, நீங்களா சாப்பிடுங்கன்னு நம்ம அவங்களுக்கு சொல்லி கொடுக்கணும். இப்போ இஸ்வா சஜ்வா பார்த்தீங்கன்னா நான் சின்ன வயசுல இருந்தே அவங்களுக்கு 1.5 வயசுக்கு மேலே இருந்தே நான் அவங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன். அதனால அவங்களே பசி வந்தால் அவங்களே வேணும்னு கேட்பாங்க, அவங்களே தட்டில் வச்சு அவங்களே சாப்பிட்டுக்குவாங்க. பிள்ளைங்க ஆக்டிவாக இருந்தாலே போதும். நம்ம வீட்டில் சமையல் மீன் குழம்பு. இஸ்வாவும் இன்னொரு மருமகனும் பவுடர் எடுத்து பூசிக்கிட்டு நாங்கள் பேய் விளையாட்டு விளையாடுறோன்னு என்னை வீடியோ எடுக்க சொல்லி ஒரே அட்ராசிட்டிஸாக இருந்துச்சு. சஜ்வாவும் ரிஹானும் ட்ரெஸ் மாற்றிட்டு வந்து என்னைய ஃபோட்டோ எடுங்கன்னு சொல்லி அவங்களையும் ஃபோட்டோ எடுத்தாச்சு. வீட்லேயே பாடம் ஓதி கற்றுக்கிட்டு இஸ்வாவையும் மதர்ஷாக்கு கூட்டிகிட்டு போய் வந்தாச்சு. அஸ்ஸலாமு அலைக்கும்.